அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நட்சத்திரம் அன்றைய காலங்களில் கிறிஸ்துவின் பிறப்பின் இடத்தை காட்டிய வழியாக செயல்பட்டது, வழிகாட்டியாக செயல்பட்டது. நமது வீடுகளில் டிசம்பர் மாதம் பல நட்சத்திர விளக்குகளை அழகழகாக கட்டுகிறோம். அதன் அர்த்தம் தெரிந்துதான் கட்டுகிறோமா? அர்த்தம் தெரியாமல் கற்றுக்கொண்டிருக்கிறோமா? துணிக்கடைக்காரர் துணி அதிகமாக வியாபாரம் செய்வதற்காக, ஆம் அன்பானவர்களே, அதை கட்டி வைத்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? நட்சத்திர விளக்கு நமது வீட்டில் தொங்குவதற்கு அர்த்தம், நான் ஒரு கிறிஸ்துவர், என் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நான் கிறிஸ்துவை காட்டுகிற ஒரு வழிகாட்டி. எல்லாரிடத்திலும், எல்லா நேரங்களிலும், எல்லா நாட்களிலும் என்பதை நிரூபிப்பதற்காகவே ஒரு சில கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு சுற்றியுள்ள மக்கள் கிறிஸ்துவர்கள் மூலமாக கிறிஸ்துவை வெறுக்கிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு கேக் கொடுத்து கிறிஸ்துமஸ் கொண்டாடாமல் இருந்தால் பரவாயில்ல, கொண்டாடி பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கேக் போன்ற கிறிஸ்துவின் கிருபையுள்ள வார்த்தைகளை பேசுங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள், அன்பு காட்டுங்கள். நட்சத்திர விளக்குகளைப் போல பிரகாசிக்கவே நீங்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறீர்கள். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.